கடல் நதி பாதாளம் வானவர் முதலையுமாய் நிலையுற படைப்பதில்லை என இறைவன் நிகழ்த்தினானே என்றுரைத்த சீராபுராணம் தந்த உமர் புலவர் நாயகம் அவர்களின் சிந்தனையோடு பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரின்ப பெருவிழா இரவு நிகழ்ச்சிகள் தொடக்கம். துவக்கமாக மஹ்ழரா குர்ஆன் மத்ரஸா மாணவர்கள் பங்கு பெறும் சன்மார்க்க நிகழ்ச்சி இதோ துவங்க உள்ளது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அற்புத மகத்துவம் என்ற தலைப்பின் கீழ் இந்த சன்மார்க்க நிகழ்ச்சி நிகழ உள்ளது. இந்நிகழ்வில் கலந்து கொள்ளும் மாணவ செல்வங்கள் K M S Muhammad Ibrahim, M A Atiq Rahman, S M Muhammad Nooh Miqdad, S N Sheikh Muhammad, M M L Ahmad Ibrahim ஆகிய மாணவர்கள் மதரசா மஹ்ழரா குர்ஆன் மதரசாவின் மாணவர்கள் பங்கு பெறுகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விண்ணையும் மண்ணையும் அலையெழுப்பும் கடலையும் அற்புதமாய் படைத்து அழகு பார்ப்பவனே, உன் தனக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ்.
ரம்மிய ரபியுல் அவ்வலில் ரஹ்மத்தாய் அகிலத்தில் உதித்தவரே எங்கள் மாநபியே மஹ்மூதரே. விண்ணேறிச் சென்ற வல்லோனை தரிசித்து விந்தை பயணம் மேற்கொண்ட வேந்தர் நபிகளாரே, உங்கள் மீது ஸலவாத் சலாம் கூறி
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆதி பிதா ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படுவதற்கு முன்பே ஜோதி ஒளியாக இருந்த ரசூல் நபிகளார் ஹஜ்ரத் நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் முதுகு தண்டில் இடம்பெயர்ந்து இறுதியாய் அன்னை ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் கருவறையில் இலங்கி ஒளியாய் பூமியில் பரிணமித்தார்கள்.
மாஷா அல்லாஹ்.
தொட்டிலில் இருந்த போதும் அற்புதம், நெஞ்சம் பிளக்கப்பட்டதும் அற்புதம், சந்திரன் இரண்டாய் பிளந்ததும் அற்புதம். அதைதான் புனித பூசி இமாமார்கள் கூறுகிறார்கள். அகுசம் பில் கமரில் முன்ஷாக்கி இன்ன லஹு மின் கல்பி நிஸ்பதம் மப்ரூரத்தல் கஸமி.
மேகங்கள் குடைப்பிடித்தது யாருக்காக? மலைகள் பேசியதும் யாருக்காக?
கல் இரண்டாக பிளந்ததும் யாருக்காக? கலைமறை முகம்மது என்னும் காரணம் இல்லை என்னில் ஒன்றுமில்லை, ஒன்றுமே இல்லை.
சுப்ஹானல்லாஹ்.
கண்மணி நபிகளார் கட்டளையிட்டால் சூரியனும் சந்திரனும் கட்டுப்படும் தெரியுமா?
ஏன்? பாத்திரத்தில் கைகளை நுழைத்தால் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும்.
தண்ணீர் மட்டுமா ஓடியது? கண்மணி நபிகளார் நெஞ்சத்தில் தடவினால் ஞானமும் பெருக்கெடுத்து ஓடிவிடும்.
கண்களில் ஓது உமிழ்ந்தால் கண் ஒளிகிட்டும்.
ஆம், அருள்மிகாரின் பார்வையும் பரக்கத், அவர்களின் பொன்மேனியும் பரக்கத்,
அவர்களின் உமிழ்நீரும் பரக்கத், அவர்களின் ஆடைகளும் பரக்கத்,
அவர்களின் முடிகளும் பரக்கத், அவர்கள் காலணிகளும் பரக்கத்.
ஆம், பூமா நபியை பரக்கத் என்றால் பூமா நபியோடு உள்ளவைகளும் பரக்கத்து தானே.
அருமை சஹாபாக்கள் பாச நபி மீது கொண்ட பேரன்பினால் அவர்கள் உளுத்தித தண்ணீரையும் உமிழ்ந்த உமிழ்நீரையும் உன்னதமாக பருகினார்கள்.
அதன் மூலம் உயர் நாணம் பெற்றார்கள், உயர்வடைந்தார்கள்.
அக்காலத்தில் குழந்தை பிறந்ததும் கண்மணி நபிகளாரிடம் எடுத்துச் செல்வார்கள். ஏன் தெரியுமா?
பேரித்த பழத்தை மென்று குழந்தையின் வாயில் உமிழ்வார்கள் உத்தம நபிகளார். உமிழ்நீர் பெற்ற குழந்தைகள் உயர்வடைவார்கள் என்பதற்காக தான்.
ஒரு போரில் நபித்தோழர் கழுத்து பகுதியில் வெட்டுப்பட்டு சதை பிளந்து விட்டது. அருமை நபிகளார் அக்காயத்தின் மீது உமிழ்ந்து அதை ஒட்டினார்கள். சதை ஒட்டி கொண்டது.
சுப்ஹானல்லாஹ்.
எந்த ஒரு தலைவரின் வாழ்விலும் காண முடியாத அற்புத நிகழ்வுகள் அல்லவா இவைகள்?
ஆம், ஒரு நாள் ஒரு சஹாபி, யா ரசூலல்லாஹ், என் மகளுக்கு திருமணம் மனப்பூச எதுவும் இல்லை என்று சொன்னபோது
சுந்தர நபிகளார் ஒரு பாட்டிலை எடுத்து தனது மேனியில் வடிகின்ற பரக்கத்தான வியர்வையை வடித்துக் கொடுத்து பூசிக்கொள்ளுங்கள் என்றார்கள்.
பூமாநபியின் புனிதத்தை அவர்கள் பூசிக்கொண்டதால் மதினா நகர் மக்கள் அனைவரும் அதை நுகர்ந்து கொண்டார்கள்.
சுப்ஹானல்லாஹ்.
அம்மணப்பெண்ணின் வீட்டிற்கு பைத்து முதையீபின் என பெயரிட்டும் அழைத்தார்கள். அதாவது நறுமணம் கமழும் வீடு என்று பொருள்.
ஒரு போர்க்களத்தில் அருள் நபிகளாரின் அழகு முகத்திலிருந்து வடியும் இரத்தத்தை மாலிக் இப்னு சினான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உறிஞ்சதை குடித்த போது
அவரை நரகம் தீண்டாது என்றார்கள். சுவனவாசிகள் யாரையும் காண விரும்பினால் மாலிக் இப்னு சினான் அவர்கள் பார்க்கட்டும் என்றார்கள் பாசநபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
பூமான் நபியின் புனித ரவுலாவை விட சிறப்பான இடம் உலகில் எங்கும் இல்லை என்பதை விளங்கிக் கொண்ட இஸ்லாத்தின் இரண்டாம் ஹலீஃபா உமர் நாயகம் அவர்கள் தம் மண்ணறையை அங்கே அமைத்துக் கொண்டார்கள் தெரியுமா?
ஆம், பூமாநபியின் மீது புகழ் பாடும் புனிதர்களுக்கு புனிதர் ரவுலா ஷெரீப் ஈமானை உயர்த்தும் அடித்தளம்.
பாவச்சுமைகளை கரைத்துவிடும் கருணை தலம் அது ஆஷிக்கீன்களின் சொர்க்கலோகம்.
அவ்வேறு தலத்தை காண ஏங்கி நிற்கும் நெஞ்சங்கள் தானத்தனை.
இறைவனே, இரட்சகனே, காமின் நபியின் அவரின் கண்ணிய ரௌலாவை கண்டு களிக்கும் பாக்கியத்தை எங்களுக்கும் தருவாயா.
ஆமீன்.
இறைவனே, உத்தம நபியின் உமிழ்நீரை பருகி உயரிய ஞானம் பெற்றிட அருள் புரிவாயாக.
ஆமீன். இறைவனே, உலகை உலுக்கும் கொடிய நோய்களிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக.
ஆமீன். இறைவனே, எங்கள் மாணவி மாசற்ற போதனைகளை போதிக்கும் மாமன்றம் புனித மஹ்ழராவை கியாம நாள் வரை பாதுகாப்பாயாக.
ஆமீன்.
இவ்வுயர் தளத்திலிருந்து பல நல்லடையாளங்கள் வெளியாக்குவாயாக.
ஆமீன்.
இப்புனித தளத்தை கல்வியிலே கடைசி வரை நிலை பெறச் செய்வாயாக.
ஆமீன்.
இப்புனித தலத்திற்காக பாடுபட்ட அனைவரையும் பாதுகாப்பாயா.
ஆமீன்.
ஒற்றுமையா வாழ அருள் புரிவாயா.
ஆமீன்.
இப்புனித தலத்தில் மகிமையை வழங்க அருள் புரிவாயா.
ஆமீன். இறைவனே, எங்கள் நபி பிறந்த தினத்தை இதய மகிழ்ச்சியோடு இன்பமாய் கொண்டாடுகிறோம். வசந்த மாதத்தில் வந்த நபியை வாயால் வாழ்த்துகிறோம். அன்னாரின் பொருட்டால் எங்கள் பிழைகளை பொறுப்பாயா.
ஆமீன்.
சொர்க்கத்தில் மாணவியின் பக்கத்தில் எங்களை அமரச் செய்வாயாக.
ஆமீன்.
உம்மத்தை தேடி நிற்பார் உண்மை முஹம்மதனார். செம்மி வருவார்கள் சிறப்புடைய உம்மத்துகள். யாசீன் நபியுடைய இரக்கம் மிக உண்டாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். அல்லாஹ் உதவி செய்வார்.
மௌலாய ஸல்லி வஸல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிம்.
ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.